ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பிளெஸிங்ஸ்னாலையும் சப்போர்ட்னாலையும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஆர்டர் பேசிஸில் வந்து டெய்லியே வந்து ஃபுட் வந்து சப்ளை பண்ணிட்டுருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி ஃபுட் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களை அப்ரோச் பண்ணலாம். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பச்சரிசி நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் மற்ற அரிசியில் பண்ணுறதை விட பச்சரிசி எடுக்கும்போது ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசியை வந்து ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து சில ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அது என்னங்கிறத நாம் வந்து பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த மெஷரிங் கப் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிற அளவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சேர்க்கும்போது உங்கள் வீட்லேயும் பஞ்சு மாதிரி சாஃப்டாக ஆப்பம் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அரிசியும் நல்லா ஊறி இருக்கு. இப்போது இதை வந்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நாம் அரிசி அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நாம் எடுக்க போகிறது வந்து தேங்காய் துருவல். அதை வந்து அரை கப் எடுத்துக்க போகிறோம். அதாவது 1 கப் அரிசிக்கு வந்து அரை கப் தேங்காய் துருவல் எடுத்துக்க போகிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சாதம், நம்ம வீட்டில் வடித்த சாதம் இருக்கும் இல்லையா, அந்த சாதம் எடுத்துக்க போகிறோம். இது எல்லாம் சேர்த்து நாம் வந்து இந்த மிக்சி ஜாரில் நாம் சேர்த்துருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். ஆப்பம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஏன்னா அந்த ஆப்பம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஆப்பம் நல்லா பொங்கி வரத்துக்காக நாம் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட். இந்த மாதிரி ஈஸ்ட் வந்து உங்களுக்கு பொடியாக வந்து பேக்கெட்டில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் அந்த அரிசியோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவோட தண்ணி, இப்போ நீங்கள் ஆப்பம் பண்ணுறதுக்கு தேங்காய் உடைப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதையே சேர்த்து நீங்கள் அரைக்கும் போது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து மாவும் புளிச்சு வரும். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாத பட்சத்தில் நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதே மாதிரி தேங்காவோட தண்ணியும் விட்டு நாம் மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா புளிக்கணும். உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் மழை நாளில் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் புளிக்கிறதுக்கு. அப்போது ஒரு 7 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் விட்டு நல்லா மாவு புளிச்சிருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த அந்த ஈஸ்ட்டும் தேங்காய் தண்ணியும் இந்த மாவு நல்லா புளிக்க வச்சுருக்கு. இப்போ வந்து ஆப்பம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆப்பம் மாவு அரைக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆப்பமாக ஊற்றுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான நல்ல பபுள்ஸோட ஆப்பம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு நீங்கள் மாவை ஆப்பச்சட்டி காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப்பில் அழகாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக ஆப்பம் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், மாவு புளிச்சதுக்கப்புறம் நாம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம கரெக்டாக கலந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாவு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் ஊற்றும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், வேண்டிய அளவுக்கு மாவை நம்ம ஊற்றியாச்சு. இதே மாதிரி பொறுமையாக நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது அழகான ஷேப்பில் சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் உடனே மூடக்கூடாது. இந்த அளவுக்கு பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பர் சாஃப்ட் ஆப்பம் ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழகாக பபுள்ஸோட அழகாக வந்திருக்கு. இதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க அரிசியும் அந்த தேங்காவும் சாதமும் பார்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது தான் இந்த மாதிரி நிறைய பபுள்ஸோட அழகான ஆப்பம் சாஃப்டாக பண்ண முடியும். அதனால் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ரொம்ப சாஃப்டான ஆப்பம் கண்டிப்பாக பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துலேயும் சரி, அதே மாதிரி குளிர் காலத்துலேயும் சரி, ஆப்ப மாவு அரைக்கும் போது உங்களுக்கு சரியாக புளிச்சு வராது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் மைக்ரோவேவ் அவன் இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டாக ப்ரீ ஹீட் பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மாவை அந்த ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு ஈஸியாக புளிச்சு வரும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஆப்பம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து மைல்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கிறதால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி க்ரீன் பீஸ் கறி சாப்பிடலாம். அதே மாதிரி கேரளா ஸ்பெஷல் சைட் டிஷ்ஷான கடலைக்கறி, அதாவது பிளாக் சன்னா போட்ட கறி வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். வெஜிடபிள் ஸ்டூவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஆப்பம் வெந்ததுக்கப்புறம் தானாகவே உங்களுக்கு சைட்லலாம் எழும்பி வருது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நான் அரைச்ச மாவு கரெக்டாக இருக்குது. அப்போ நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் சூப்பராக ஆப்பம் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.